46 வயசாகக்கூடிய நடிகர் விஷால் 6 அடி உயரத்துல ரொம்பவும் வாட்டசாட்டமா தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாரு. செல்லமே, சண்டைக்கோழி போன்ற படங்கள்ல நடிச்சதுக்கு அப்புறமா இவரை பார்க்கும்போது ரசிகைகள் மட்டும் இல்லாம ஹீரோயின்ஸை இவரை சுத்தி சுத்தி வந்தாங்க. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு 3 நடிகைகள் மட்டும் விஷாலை கல்யாணம் பண்ணியே தீர்வேன் அப்படின்னு நெருக்கமா பழகி ஆசை காட்டினாங்க. ஆசை காட்டி மோசம் பண்ண மாதிரி விஷாலை விட்டுட்டும் போயிட்டாங்க. அன்னையிலிருந்து இப்ப வரைக்கும் மனுஷன் திருமணமே வேண்டான்னு இருக்காரு. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரீமா சென். பிரபல தயாரிப்பாளரான GK ரெட்டியோட மகன் தான் விஷால். தமிழ் சினிமாக்கு செல்லமே அப்படின்ற படத்தின் மூலமா தான் விஷால் என்ட்ரி ஆனாரு. இந்த படத்துல விஷால் மற்றும் ரீமா சென் கணவன் மனைவியா நடிச்சிருப்பாங்க. முதல் படத்திலேயே இப்படி ஒரு கெமிஸ்ட்ரியான ஆச்சரியப்படுற அளவுக்கு ரீமா சென் கூட விஷால் கலக்கியிருப்பாரு. அவர் நடிக்கக்கூடிய எல்லா நெருக்கமான சீனும் அவ்வளோ தத்ரூபமா சூப்பரா நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி சீன்லாம் விஷாலுக்கு நம்ம நடிக்க சொல்லி தர வேண்டாம், தலைமை சும்மா பின்னுவாப்ல. அந்த அளவுக்கு ரீமா சென் கூட நெருக்கமா நடிச்சிருப்பாரு. அவங்க கெமிஸ்ட்ரி முதல் படத்திலேயே சூப்பரா இருக்கும். அதுலயும் ரீமா சென் தான் ஹீரோயின். ஒரு கட்டத்துக்கு மேல ரீமா சென் கூட நமக்கு நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்கு, பேசாம இவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்மளோட லைஃபை சந்தோஷமா வாழலாம்னு ஆசைப்பட்ட விஷாலுக்கு அப்பந்தான் ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க ரீமா சென். நான் எப்போ உங்களை லவ் பண்ணேன், நம்ம வெறும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு வர்த்தா மாமேன்னு விஷாலை விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லக்ஷ்மி மேனன். ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போதே சினிமாக்குள்ள ஹீரோயினா என்ட்ரி கொடுத்தாச்சு லக்ஷ்மி மேனன். அவங்க முதல் படம் என்னவோ கும்கி தான். ஆனா அதை பார்த்த விஷாலுக்கு அவங்க மேல ஒரே கிரேஸ், நம்ம மேல இவ்வளோ லவ் வச்சிருக்காரே அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்ட லக்ஷ்மி மேனன் அவரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு தொடர்ந்து பாண்டிய நாடு, நான் சிவப்பு மனிதன் போன்ற படங்கள்ல ஜோடி போட்டாங்க. அதுக்கப்புறமா நான் சிவப்பு மனிதன் படத்துல பிஞ்சிலேயே பழுத்தது மாதிரி லக்ஷ்மி மேனன் வாண்டடாவே விஷாலோட லிப்லாக் சீன்லாம் நடிச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே என்னமா நீ அதுக்குள்ள இப்படிலாம் பண்றேன்னு யோசிக்கிற அளவுக்கு படத்துல தேவையில்லாத சீனா அது இருக்கும். இவங்களோட இந்த கெமிஸ்ட்ரி திரைக்கு பின்னாலேயும் தொடர்ந்ததுனால தான் இவங்க ஒரு கட்டத்துக்கு மேல லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. லக்ஷ்மி மேனனும் விஷாலும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது லக்ஷ்மி மேனன் விஷாலை ஏன் கழட்டி விட்டாருன்னு இன்னைக்கு வர தெரியல. அவங்க பண்ண பாவத்துக்கு தான் இப்போ ஒருவேளை மார்க்கெட்டை இழந்து தவிக்கிறாங்களோ. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது வரலட்சுமி சரத்குமார். இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு ஊரே சொல்ற மாதிரி நெருக்கமா விஷாலும் வரலட்சுமியும் பழகிட்டு இருந்தாங்க. ஹீரோயின்லாம் வேணாம், சண்டைக்கோழி 2 படத்துல தனக்கு வில்லியா நடிச்ச வரலட்சுமியே உருக உருக காதலிச்சு கடைசியில அவரும் விஷாலுக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டாங்க. இப்படி நம்ம ஆறடி தம்பி வாங்கினது எல்லாமே ஆப்பு தான். விஷாலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருஷமாவே ஒரு ஹிட் படம் கொடுக்க முடியாம தவிச்சிட்டு இருந்தாரு. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் அவருக்கு markantony படம் கிடைச்சிச்சு. அந்த படம் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணி சாதனையும் பண்ணிச்சு. விஷாலை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹீரோயின்ஸ் கூட கிசுகிசுப்பான விஷயத்துல மாட்டிருக்காரு. ஸ்ரீரெட்டி சொன்ன அனகோண்டா மேட்டர் கூட இவ்வளோ பெருசா வெடிச்சிச்சு அப்படின்னு தெரியும். அது பல வருஷங்களா தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு markantony படத்துல விஷாலே ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. அதுக்கப்புறமா இப்போ இவர் துப்பறிவாளன் 2 படத்தை இவரே இயக்கி நடிச்சிட்டு வராரு. இந்த படம் வெளிவந்தாதான் தெரியும் இது எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படின்னு. 2019 விஷால் நான் எல்லாத்துக்குமே எண்டு கார்டு போட்டு கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாரு. அனிஷா ரெட்டி அப்படின்றவங்க கூட நிச்சயதார்த்தமும் நடந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு காரணமா அந்த கல்யாணம் நடக்காம அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறமா விஷாலுக்கு இன்னைக்கு வர கல்யாணம் நடக்கல.
வரலட்சுமி சரத்குமார் இன்னைக்கு வேற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ரீசெண்டா விஷால் கொடுத்த ஒரு இன்டர்வியூல நீங்க எப்போ சார் கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க நான் விரும்பல. ஒரு பொண்ணுக்கு சரியான கணவனா காலையில எந்திரிச்சு ஆபீஸ் போய்க்கிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறமா அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண என்னால முடியாது. இந்த கண்டிஷன் எல்லாத்துக்கும் சரியா செட் ஆகுற மாதிரி ஒரு பொண்ணு கண்டிப்பா எனக்கு கிடைக்காது. எனக்கு ஏத்த மாதிரி இனிமே இன்னொரு பொண்ணை நான் பார்ப்பேனான்னு தெரியல. ஸோ யாரோட வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பல. அதனால எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.